ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் எடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கதிரேசன் வந்து விட்டா வந்து மல்லி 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து உருவம் போல இருக்குது. அந்த மாதிரியான ஒரு பைத்தியக்காரனாட்டம் இருக்காங்க. என்னங்க சொல்கிறது, எப்பா பொண்ணுக்காக வந்து என்னன்னாலையும் வந்து பண்ணுவேன் அப்படின்ற ஒரு பேர் வழி வந்து இவருக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கதிரேசன் வந்து இப்படி வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த மல்லி வந்து எதுக்காக தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒத்துக்கிட்டு சரிங்க சார் சரிங்க சார் சரிங்க சார் மோர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னத்துக்கு தான் இவளுக்கு வந்து இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி நான் வந்து நேரில் இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை தான் வந்து அடிக்குவேன். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்கு வந்து கதிரேசன் வந்து சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னீங்க? அவன் என்ன உங்களுக்கு வந்து பெரிய இதுவா, எப்படியெல்லாம் வந்து உங்களை வந்து அசிங்கப்படுத்துகிறான். ஒரு செகண்ட் உங்களை பற்றி யோசிச்சிருப்பான் அவன். அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவனை வந்து மறுபடியும் வந்து இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து வெக்கமான சூடு சொரணை அதெல்லாமே வந்து இந்த கதிரேசனுக்கு வந்து சுத்தமாக வந்து கிடையாது. அவன் தான் வந்து வெளியே விட்ட செருப்பை எடுத்துகிட்டு வந்து என்ன அடிச்சிருக்கோம் என்ன அடிச்சுக்கோ என்ன அடிச்சுக்கோன்னு சொல்லி சொல்கிறானே, இதெல்லாம் வந்து எங்கே ஒரு பெரிய மனுஷனுக்கான ஒரு நியாயமாக ஒரு இதுவாக என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவன்லாம் வந்து எப்படியாப்பட்ட ஜென்மன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு ஜந்துவை நான் வந்து பார்த்ததே இல்லைங்க. அப்படியாப்பட்ட கேவலமான ஒரு ஜந்து. சரி ஓகே, மல்லி அந்த கேவலமான ஜந்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து ஏதோ சார் உங்களை வந்து பார்த்துக்கிறேன் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டு வேலைக்காரியாக வந்து மறுபடியும் வந்து வேலைக்காரியாகவே வந்து மாறிட்டு இருக்கே மல்லி, ஏன் மல்லி இப்படி வந்து பண்ணுற? ஃபஸ்ட்டு வந்து வந்தது வந்து வேலைக்காரியாக தானே வந்து வந்தேன், அந்த வேலையே வந்து மறுபடியும் வந்து உன்னை வந்து பார்க்கணுன்னு வந்து ஏதாச்சும் உனக்கு எதனா வந்து தலையெழுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒன்றும் புரியல. சும்மா தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காத மல்லி, நீ வந்து பண்ணுறது வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. உன்னெல்லாம் வந்து என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு வந்து எனக்கு வந்து தெரில. மறுபடியும் வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து இவர் வந்து போய் படுக்க போவாராம் கதிரேசனுக்கு. அவருக்கு வந்து டேப்லெட்டு அதுக்கப்புறம் வாட்ரு அது இதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு, சார் சார் இந்தாங்க சார் உங்களுக்கு வந்து டேப்லெட் வந்து கொண்டு வந்திருக்கேன், அதுக்கப்புறம் பாயில்டு வாட்டர் வந்து கொண்டு வந்திருக்கேன், ஸோ நீங்கள் வந்து குடிச்சிட்டு டேப்லெட் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து படுத்துக்கோங்க சார், நிம்மதியாக வந்து தூங்குங்க, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அக்காவை அப்படின்ற ஒரு இதில் வந்து நம்ம மல்லி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்கடா இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருக்குமே வந்து புரிய வரலைங்க. இந்த விஜயும் வந்து சும்மா இல்லாமல் வந்து எதுவுமே வந்து சொல்லி சொல்லாமல் கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லி சொன்னார். ஆனால் இருந்தாலே வந்து நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன தான் வந்து சொல்லி சொல்ல முடியும்? கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலுமே வந்து வாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அதனால் வந்து நம்ம கதிரேசனும் வந்து மூட்டை முடிச்செல்லாம் வந்து கட்டிக்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. சரி இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லிகிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. மல்லிகிட்ட வந்து பார்த்தாலே வந்து கெஞ்சிக்கிட்டு தான் வந்து இருக்கான். அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து மல்லியை வந்து பார்த்து ஒரு செகண்டு கூட இப்படின்ற செகண்டு கூட வந்து பேச மாட்டான் கதிரேசன். ஆனால் இப்போது மல்லியை கால் பின்னாடியே வந்து சுற்றிட்டு இருக்கானே, என்னடா இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி கிட்ட தான் நான் வந்து எல்லா வேலையும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வருது. மல்லி இல்லாமல் வந்து சுடர் வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து கதிரேசன் வந்து மறுபடியும் இந்த இடத்துக்கு இந்த வீட்டுக்கே வந்து வந்துட்டார். பார்த்தீங்களா எந்த லெவலுக்கு இந்த லெவலுக்கு இருந்தாங்க இந்த ஹைட்டுக்கு, இப்போ வந்து இந்த ஹைட்டுக்கு வந்து வந்திருக்காங்கன்னா காரணம் வந்து என்ன, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எமோஷ்னல், ஒரு ஹார்ட் டச்சிங்கான ஒரு கனெக்ஷன். பணம் கூட வந்து அப்புறம் தான். கதிரேசனுக்கு வந்து எவ்வளோ பணம், சொத்து, நகை எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் ஒரு பெத்த பொண்ணு வந்து இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியும் வந்து அந்த பொண்ணு வந்து வந்திருக்குன்னா, ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து என் பொண்ணுக்காக வந்து நான் வந்து எந்த லெவலுக்கு வேணாலும் வந்து போவேன், எந்த லெவலுக்கு வேணாலும் வந்து நான் வந்து இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து பண்ணுறது வந்து ஒரு பெத்த தகப்பனாக வந்து பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் உன் பொண்ணுக்காக மட்டும் வந்து பார்க்குறியே, உன்ன மாதிரியே தானே வந்து அந்த பொண்ணு வந்து மல்லி வந்து இருக்கா, அவளை வந்து நீ வந்து எவ்வளோ வந்து கொடுமை பண்ணியிருப்ப, அவள் தான் வந்து எல்லாமே வந்து கெடுத்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொன்னேன். ஆனால் இப்போ வந்து அவள் காலில் வந்து விழுற மாதிரி வந்து உன் நிலமை வந்து வந்திருக்கே, இதுக்கு வந்து நீ வந்து என்ன பதில் வந்து சொல்லி சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில கதிரேசன். சரி ஓகே, நீ என்ன தான் வந்து எதனா வந்து பண்ணிக்கோ, ஆனால் மல்லியை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இரு. ஆனால் இப்போ மல்லியை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணியே வந்து ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கிட்ட வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லி சொல்கிறாரு. மல்லி மல்லி நீ வந்து விஜய் மாப்பிள்ளை கிட்ட மட்டும் இந்த விஷயத்த வந்து சொல்லி சொல்லாத, எனது விஜய் கிட்ட மட்டும் இந்த விஷயத்த வந்து சொல்லி சொல்லக்கூடாதா, இருக்கிறது எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து நல்லாவே வந்து எங்களுக்குள்ளே வந்து கனெக்ஷன் வந்து இருக்குது. ஸோ நாங்கள் வந்து எதுக்காக வந்து என் புருஷன்கிட்ட வந்து சொல்லி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன், அப்படி என்ன விஷயத்த வந்து நீ வந்து சொல்லி சொல்ல வர, ஆமாம் நீ என்ன சொன்னாலே வந்து மல்லி வந்து தலையாற்ற போகிறா, அதுக்கு எதுக்கு நீ வந்து அந்த கண்டிஷனெல்லாம் வந்து சொல்லி சொல்ல போகிற, நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்ல வந்த விஷயத்த வந்து தெளிவாக வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் மல்லி வந்து எல்லாத்துக்கும் வந்து தலையாட்டிட்டு தலையாட்டி பொம்மை மாதிரி வந்து தலையாட்டிட்டு வந்து போயிடுவா. சரி நீ ஒன்றும் கவலைப்படாத கதிரேசன், நீ நினச்சது தான் வந்து நடக்கும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து அப்படியே வந்து 100%ன்னு வந்து சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோ. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நல்ல டாக்டரை வந்து பார்த்து பேசிட்டேம்மா, இப்போ தான் வந்து ஃபோனில் வந்து பேசிட்டேன். ஸோ எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவரும் வந்து வர சொல்லிகிட்டு இருக்காரு, நம்ம ரேணுகாவை வந்து கூட்டிக்கிட்டு நேராக போயிட்டு வந்து அந்த டாக்டரை வந்து பார்த்துட்டு வந்துடலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிங்கப்பா, நீங்கள் சொன்னாங்க வந்து கரெக்டாக தான்ப்பா இருக்கும், எல்லாமே நீங்கள் வந்து பண்ணுறது வந்து எனக்கு வந்து பக்காவாக வந்து பிடிக்கும், நீங்கள் வந்து பண்ணுறது எல்லாமே வந்து தப்புனாலும் நான் வந்து சொல்லி சொல்லலை, நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்காக வந்து என்னன்னாலே வந்து பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியும். அதே மாதிரி தானே இப்போ வந்து உங்கள் பொண்ணுடைய மனநிலையை வந்து சரி பண்ணணுன்றதுக்காக வந்து நீங்கள் என்னன்னாலே பண்ணுவீங்கன்னு எனக்கு வந்து தெரியும். அந்த டாக்டர் வந்து நாளைக்கே போய் வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுக்குறாரு கதிரேசன். அப்படி என்ன ட்விஸ்ட் வந்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய் பாய், செய்யோ, டாட்டா.